Stepstone presenting Vira, truly independent A I homes, zero percent no other charges. போரூருக்கே இது புதுசு. At Kattupakkam, Porur.
பெண்ணாக வந்து என்னை புறக்கணிக்கிறார்கள் என்று இந்த சகோதரி சொல்றது வந்து அதிர்ச்சியா இருக்கு. அது ரொம்ப ஒரு தவறானது. இப்ப செயற்குழுக்கு அனுமதிக்கல, பொதுக்குழுக்கு அனுமதிக்கல, கட்சியுடைய ரெண்டாம் ஆண்டு நிகழ்வுக்கு அனுமதி அனுமதிக்கல அப்படின்னா செயற்குழு பொதுக்குழுக்கு யார் அனுமதிப்பாங்க நீங்க சொல்லுங்க. இல்ல அவங்க ரசிகர் மன்றத்தெல்லாம் கிடையாதுங்க.
இருக்காங்க.
இப்ப கட்சி ஆரம்பிச்ச பிறகுதாங்க நிறைய பேர் வராங்க. இப்ப அவங்க அம்மாவும் அப்படிதான் வந்தாங்க. திமுகல இருந்து வெளியேறி நான் ஒரு மாற்றத்தை விரும்புகிறேன், அந்த மாற்றம் வந்து தமிழக வெற்றி கழகத்தால் மட்டும்தான் நடைபெறும் என்று தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சாங்க. எவ்வளவு ஸ்பீடா வந்து இணைஞ்சாங்களோ அதே ஸ்பீடா திருப்பி திமுகவுக்கு போயிட்டாங்க. மா மாவட்ட அளவில் போஸ்டிங் வாங்கிட்டாங்க. அப்ப எதுக்கு வந்தாங்க, எதுக்கு போனாங்க? அப்போ உங்களை வந்து விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக நீங்க வரீங்களா? பெண்களுடைய வளர்ச்சி இல்லை என்றால் சமூகத்தின் வளர்ச்சி கிடையாது என்று சொல்லி போராடியவர் தந்தை பெரியார் அவர்கள். அவரை நாங்கள் கொள்கை தலைவராக வச்சிருக்கோம். பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை இல்லை என்று சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். அவரை வந்து கொள்கை தலைவராக வைத்துக் கொண்டு அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளை முன்வைத்து களப்பணி செய்து கொண்டிருக்கின்ற நாங்கள் வந்து பெண் சமூகம் முன்னேறி வரக்கூடாதுன்னு நாங்க நினைப்போமா?
கோவையில் வந்து விஜய் அவர்கள் ரோட் ஷோ நடத்தினாரு. அதற்கு அடுத்ததாக பல அறிக்கைகள்லாம் வெளியிட்டிருந்தாரு. குறிப்பா கட்சி தொண்டர்கள் கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டோடு எல்லாம் இருக்கீங்க, ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் டிசிப்ளினோட இருங்க அப்படிங்கிறது அறிக்கை வெளியிட்டிருந்தாரு.
ஒரு இல்ல ஒரு விஷயத்த இல்ல இல்ல இருங்க இருங்க இல்ல ஒரு விஷயத்த நான் சொல்லிடுறேன். இல்ல ஒரு விஷயத்த நான் சொல்லிடுறேன். கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ பண்ணாரு, மதுரையில ரோட் ஷோ பண்ணாரு அப்படின்னா நாங்க ஏதோ ரோட் ஷோ பண்றதுக்குன்னு திட்டமிட்டோம், ரோட் ஷோ நடத்துவதற்கு நாங்க அனுமதி கேட்டோம் அப்படின்ற மாதிரி நீங்க அந்த ஒரு நரேட்டிவ் செட் பண்றீங்க. ரோட் ஷோ என்பது எங்களுடைய திட்டமிடலே கிடையாது. தளபதி அவர்களுடைய ஒற்றை சொல்லுக்காக கட்டுப்படக்கூடிய பெரும் மக்கள் கூட்டம் தான் தளபதியின் பின்னாடி இருந்த அந்த கூட்டம்.
இல்ல அந்த சொல்லுக்கு வந்து கட்சி தொண்டர்கள் கட்டுப்படலையோ அப்படின்னு தானே தோணுது மதுரையில் நடந்த சம்பவம் எல்லாம் பார்க்கும்போது.
கட் ஏங்க கட்டுப்பட்டு கொண்டுதாங்க இருக்கிறாங்க. அதாவது
இல்ல அவ்வளவு செருப்புகள் சிதறி கிடக்குது இல்லையா, பொது சொத்துக்கெல்லாம் சேதம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் சில வீடியோஸ் எல்லாம் வருது, சில போட்டோஸ் வருது.
எந்த இருங்க எந்த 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 பொது சொத்துக்கள் சேதமடைந்தது ஏதாவது ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, ஆதாரத்தோட நிரூபிங்க. இவ்வளவு கேக்குறீங்களே நீங்க. கள்ளக்குறிச்சியில திமுக நடத்தின ஒரு கூட்டத்துல பீர் பாட்டில அடுக்கி வச்சிருக்கானே, அதை கேட்டீங்களா நீங்க? கேளுங்க, ஒரு திமுக நிர்வாகி கூப்பிட்டு கேளுங்க. ஒரு பொது இடத்துல பீர் குடிக்கலாமா? அஃபென்ஸ் தானே அது. கட்சி நிகழ்வுல தண்ணி பாட்டில் வைக்க வேண்டிய இடத்துல பீர் பாட்டில வச்சிருக்காங்கன்னா இது திராவிட மாடலா பீர் மாடலா? அரசு ஊழியர்கள் போராடிட்டு இருக்கிறாங்களே, பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்களே, அங்கன்வாடி ஊழியர்கள் இன்னைக்கு போராடினாங்களே, அது குறித்து கேளுங்க, அது குறித்து பேசுங்க. கூட்டம் மதுரையில ஏங்க அவ்வளவு பெரிய கூட்டம், தண்ணி இயல்பாக காசு கொடுக்காம அவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்ட முடியுமா யாராவது இந்த இன்றைய காலகட்டத்துல முடியுமா?
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோ இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு இணை செயலாளர் மதிப்பிற்குரிய திரு loyola mani அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வைஷ்ணவி அவர்கள் வந்து நான் இன்றிலிருந்து கட்சியிலிருந்து என்னை விடுவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறது குறிப்பிட்டு இரண்டு பக்க அறிக்கையெல்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க.
ஏன் இப்போதான் ஆரம்பிச்சு போயிட்டு இருந்த மாதிரி இருந்தது. சில சேனல்கள்லாம் தொடர்ந்து பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. தொடர்ந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவும் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாகவும் பல குரல்களை வந்து எழுப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. தன்னை தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகியா வந்து அடையாளப்படுத்தி பேசிட்டு வந்தாங்க. என்ன திடீர்னு விலகல்?
இல்லை, எனக்கு தெரியல எதுக்கு வரலாம், நீங்கள் சொல்லி தான் எனக்கே தெரியும். அப்படியா?
ஆமா, விலகி இருக்காங்க. இரண்டு பக்கம் அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க.
தெரியல, என்னன்னு தெரியல, என்ன சொல்லியிருக்கிறாங்க?
அதாவது என் மனதை கல்லாக்கி கொண்டு இந்த கடிதத்தை எழுதுகிறேன். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாநில அளவில் கட்சிக்காக உழைக்கும் எனக்கு பொதுக்குழு கூட்டம், பூத் கமிட்டி மாநாடு, செயற்குழு கூட்டம் என எதற்கும் அனுமதி கொடுக்காமல் நிராகரித்தது. சென்னைக்கு சென்று பொதுச் செயலாளரை சந்திக்க கூடாது, மாவட்டத்தில் நடக்கும் நிகழ்ச்சிக்கு வரக்கூடாது, பொதுச் செயலாளரை சந்திக்க மேடை ஏறக்கூடாது, மனித சங்கிலியால் நுழைய விடாமல் என்னை தடுத்ததுன்னு பல காரணங்களை வந்து எடுக்கிறாங்க.
இல்லை, இது காரணங்கள் பாருங்க, சிரிப்பு வர மாதிரி இருக்குங்க. மாநில அளவில் கட்சிக்காக எங்கே உழைத்தாங்க? நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சாறு யூடியூப் சேனலில் அவங்க பேசி நான் பார்த்துருக்கேன். நான் அப்படி தான் பார்த்துருக்கேன். நான் ஒரு நான் வந்து கட்சியில் வந்து ரொம்ப ஆண்டுகளாக பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆரம்ப காலகட்டத்திலேருந்து கட்சிக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு முறை கூட இன்னும் வரைக்கும் அவங்கள நான் நேரில் பார்த்ததே இல்லை. நான் கட்சி ஆஃபீஸரையும் பார்த்தது கிடையாது, எந்த நிகழ்வுலையும் நான் பார்த்ததில்லை. நான் வெளிப்படையாக சொல்கிறேன். அந்த அந்த கடிதத்தில் சொ என்ன சொல்லி வேற என்ன சொல்லியிருக்காங்க?
மாவட்ட நிர்வாகிகளை மீறி கட்சியின் வளர்ச்சி குறித்து ஊடகங்களில் நேர்காணல் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்றாங்க அப்படின்னு இருக்காங்க.
அதாவது ஒரு
அப்புறமேல சமூக வலைதளங்களில் நீங்க பேசக்கூடாது, போஸ்ட் போடக்கூடாது, நீங்க போஸ்ட் போட்டா நிறைய லைக்குகள் அதிகமா வருது, அது எங்களுக்கு எரிச்சலை தருகிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்குள்ள நிர்வாகிகள்லாம் இவங்க மேல வந்து பயங்கரமா திட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது அரசியலில் வந்து பக்குவம் அடையாதவர்கள் இப்படி தான் பேசுவாங்க. அரசியலில் வந்து பக்குவம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம்ல. சரி, இவங்க வந்து அவங்க நிறைய யூடியூப் சேனலில் பேசி நான் பார்த்தேன், அப்படி தான் நான் பார்த்துருக்கேனே தவிர இவங்க கட்சியில் வந்து எந்த பொறுப்புலையும் கிடையாது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. நம்ம கட்சியில் வந்து உறுப்பினர் சேர்க்கை என்பது இணையதளம் வழியாக நடைபெறுது. வாக்காளர் அடையாள அட்டை இருந்துச்சுன்னா நம்ம கட்சியில் உறுப்பினராக இணைந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில் எல்லோருமே வந்து கட்சியில் வந்து உறுப்பினராக இணைஞ்சுக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அந்த சகோதரி வந்து கட்சியில் உறுப்பினராக இணைஞ்சிருப்பாங்களே தவிர அவர்களுக்கென்று எந்த பதவியும் கட்சியில் கொடுக்கப்படலை. கட்சியினுடைய உள்கட்டமைப்பு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. பெண்களுக்கு எல்லா வகையிலும் முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக நம்முடைய கட்சி இருக்கு. கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள்ல இருந்து கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கைகள் அணி முதற்கொண்டு இப்போ ஒழுங்கு நடவடிக்கை குழு என்று உருவாக்கப்பட்டிருக்கு. மாவட்ட செயலாளர்கள் எல்லா தளத்திலையும் பெண்களுக்கு முக்கியமான பொறுப்புகள் கொடுக்கப்பட்டு பெண்கள் எல்லோரும் முன்னேறி வர வேண்டும் என்று விரும்பக்கூடியவர் தான் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள். அந்த அடிப்படையில வந்து ஒரு பெண்ணாக வந்து என்னை புறக்கணிக்கிறார்கள் என்று இந்த சகோதரி சொல்றது வந்து அதிர்ச்சியா இருக்கு. அது ரொம்ப ஒரு தவறானது. இப்போ செயற்குழுக்கு அனுமதிக்கல, பொதுக்குழுக்கு அனுமதிக்கல, கட்சியுடைய ரெண்டாம் ஆண்டு நிகழ்வுக்கு அனுமதி அனுமதிக்கல அப்படின்னா செயற்குழு பொதுக்குழுக்கு யார் அனுமதிப்பாங்க? நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க பிரதர், யார் யார் அனுமதிப்பாங்க? ஒரு கட்சியில செயற்குழு நடக்குது, பொதுக்குழு நடக்குதுன்னா யார் அனுமதிப்பாங்க?
அந்த பதவிகளை பொதுக்குழு உறுப்பினர் செயற்குழு உறுப்பினர் தான் இருப்பாங்க.
செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் பொதுக்குழு உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் தானே அதுல அனுமதிப்பாங்க.
அவங்களுக்கு தான் எந்த பதவியுமே இன்னும் கொடுக்கலையே. அவங்க கட்சியில அடிப்படை உறுப்பினராக இருந்து கொண்டு பேசுறாங்க. தலைமை ஏதாவது சொல்லியிருக்கா? எங்க
ஆனா சின்ன வயசுல இருந்தே நான் வந்து இயக்க ரசிகர் மன்றத்துல இருந்தே கிட்டத்தட்ட இது நாள் வரைக்கும் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்லாம் குறிப்பிட்டிருக்காங்க.
இல்ல, அவங்க ரசிகர் மன்றத்தெல்லாம் கிடையாதுங்க. இப்ப கட்சி ஆரம்பிச்ச பிறகுதாங்க நிறைய பேர் வராங்க. இப்ப அவங்க அம்மாவும் அப்படிதான் வந்தாங்க. திமுகல இருந்து வெளியேறி நான் ஒரு மாற்றத்தை விரும்புகிறேன், அந்த மாற்றம் வந்து தமிழக வெற்றி கழகத்தால் மட்டும்தான் நடைபெறும் என்று தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சாங்க. எவ்வளவு ஸ்பீடா வந்து இணைஞ்சாங்களோ அதே ஸ்பீடா திருப்பி திமுக போயிட்டாங்க. மா மாவட்ட அளவில் போஸ்டிங் வாங்கிட்டாங்க. அப்ப எதுக்கு வந்தாங்க, எதுக்கு போனாங்க? அப்போ உங்களை வந்து விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக நீங்க வரீங்களா? தப்பு இல்லை. அதாவது உங்களுக்கு ஏதாவது பதவி கொடுக்கப்பட்டு நீங்க வேலை செய்யக்கூடாதுன்னு தடுத்து இருந்தாங்கன்னா சரி, அவங்க வந்து அவங்களுடைய குமுறலை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு எந்த பதவியும் கொடுக்கப்படல, கொடுக்கப்படாத போது என்ன அங்க தடுக்கிறாங்க இங்க தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றது வந்து தவறுன்ற.
இல்ல நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்ணீர் மல்க கேட்ட போது, நீ கட்சி ஆரம்பிச்ச பிறகுதானே வந்த, உனக்கு எதுக்கு வீண் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்றாங்க.
கட்சியிலுடைய பாருங்க பொறுப்பாளர்கள் நியமனம் தொடர்பான நியமனம் தொடர்பான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு பிரதர்.
உனக்கு என்ன அவசரம்னு கேக்குறாங்க.
எல்லாருக்கும் போஸ்டிங் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கட்சியினுடைய அடுத்த கட்ட வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. பூத்து கமிட்டி கருத்தரங்கம் நடந்து கொண்டு இருக்கு. இப்போ பூத்து கமிட்டிக்கு கருத்தரங்கத்துக்கு அவங்க போயிருக்கிறாங்க போல. பூத்து கமிட்டி கருத்தரங்கத்தில் யாரை அனுமதிப்பாங்க? அந்த பூத்துல உட்காந்து யாரு வேலை செய்ய போறாங்களோ அவங்கள மட்டும் தானே அனு அனுமதிப்பாங்க.
கட்சி சார்பா உட்கார பூத் ஏஜென்ட்
எல்லாரும் பூத் ஏஜென்ட் தானே உள்ள போக முடியும். அதுல என்ன உள்ள விடலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டா அவங்க முன் வச்சாங்கன்னா அப்போ வந்து அரசியல்ல வந்து பொறுமை இல்லை, அவங்களுக்கு நிதானம் இல்லை. வந்த வேகத்துல வந்து தலைவர் தலைவர் பக்கத்துல போய் உட்காந்துருன்னு நினைச்சா அது எப்படி? உழைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல. இருபது வருஷமா, இருபத்தஞ்சு வருஷமா, முப்பது வருஷமா, முப்பத்தி ரெண்டு வருஷமாலாம் உழைச்சிருக்கிறாங்க ரசிகர் மன்றத்துல இருந்து. அவர்களுக்கே பல பேருக்கு இன்னும் பதவியே கொடுக்கல, அதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குல்ல. அப்போ இந்த சகோதரி வந்து பொறுமை இழந்து ஒரு ஆர்வ கோளாறுல இந்த மாதிரியான ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. அந்த அறிக்கையை வந்து நீங்க ஒரு பெரிய தேசிய செய்தியாக எடுத்துக்கொண்டு அதை நீங்க கேள்வியா கேட்கறீங்க பாத்தீங்களா? அது வந்து எனக்கு எனக்கு சிரிப்பா தான் வருது.
இல்ல, அவங்க தான் பதிவு பண்றாங்க. ஒரு பெண் சமூக பிரச்சனை கையில் எடுத்து போராட வீதிக்கு வந்தால் நீ எல்லாம் ஒரு பொண்ணா, உனக்கெல்லாம் எதுக்கு அரசியல், ஒழுங்கா வீட்டுக்குள்ளே இரு, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி கடுமையான வார்த்தைகளால் வந்து நசுக்கப்படுகிறேன். இது எல்லாமே அனைவரும் அறிந்ததுதான் அப்படின்னு சொல்றாங்க.
வாய்ப்பே கிடையாது பிரதர், அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது. அப்படிலாம் ஒரு பொழுதும் சொல்லக்கூடியவர்கள் எங்க கட்சியை சார்ந்தவர்கள் கிடையாது. பெண்களுடைய வளர்ச்சி, பெண்களுடைய முன்னேற்றம் தான் நாட்டின் முன்னேற்றம். பெண்களுடைய வளர்ச்சி இல்லை என்றால் சமூகத்தின் வளர்ச்சி கிடையாது என்று சொல்லி போராடியவர் தந்தை பெரியார் அவர்கள். அவரை நாங்கள் கொள்கை தலைவராக வச்சிருக்கோம். பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை இல்லை என்று சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். அவரை வந்து கொள்கை தலைவராக வைத்துக் கொண்டு அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளை முன்வைத்து களப்பணி செய்து கொண்டிருக்கின்ற நாங்கள் வந்து பெண் சமூகம் முன்னேறி வரக்கூடாதுன்னு நாங்க நினைப்போமா?
அவங்க ஏதோ ஒரு அஜெண்டாவுக்காக உள்ள வந்திருக்கிறாங்க, ஏதோ பொறுப்பு வேண்டும் என்பதற்காக உள்ள வந்திருக்கிறாங்க. பொறுப்பு கேட்டு பார்த்துருக்காங்க, பொறுப்பு கிடைக்கல. கிடைக்கலன்னா எங்க கட்சிக்கு எதிராக ஒரு பதிவிட்டுட்டு வெளில போறாங்க. இது அரசியல் கட்சியில நடக்கிறது இயல்பு தானே. ஏதாவது ஒரு தேவைக்காக வருவாங்க, தேவை நடக்கலைன்னா போயிடுவாங்க.
இல்ல, சில கட்சியினுடைய தொண்டர்கள் சில நிறை குறைகளை வந்து சொல்லும்போது அங்குள்ள பகுதி பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்களை வந்து அதை என்னன்னு கேட்டு அதை தீர்க்கிறது ஒரு மாவட்ட செயலாளர்கள், பகுதி பொறுப்பாளருடைய கடமை தானே.
ஏங்க எங்க மாவட்ட செயலாளரோ எங்க எங்க மாவட்டத்தை சார்ந்தவர்களோ இது போன்று சொல்லியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நான் ஒரு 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 உண்மையை நான் சொல்றேன்.
இல்ல, அது மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கலாம் அந்த கேள்வி கேட்டேன்.
இல்லை நான் ஒரு உண் இல்லைங்க நான் ஒரு உண்மையை சொல்றேங்க. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து ஒரு பெண் வந்து பாலியல் ரீதியாக மிகப்பெரிய கொடுமைக்கு உள்ளானாங்க.
உள்ளாகப்பட்டாங்க.
தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடித்தது. பெண்கள் போராடினாங்க, பத்திரிகையாளர்கள் போராடினாங்க, சமூக ஆர்வலர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், கட்சி கடந்து பலரும் போராடினாங்க. தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தது. அப்ப எங்க தலைவர் தளபதி அவர்கள் அவர் கைப்பட ஒரு கடிதம் ஒன்று எழுதினார். தங்கைகளுக்கு அண்ணனாக நான் எழுதுறேன், நீங்க தைரியமாக இருங்க, நம்மளுடைய ஆட்சி அமைந்த பிறகு பெண்களுக்கு வந்து நூறு சதவீதம் பாதுகாப்பு உறுதி செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாக அமையணும் ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருந்தார். அந்த கடிதத்தை எங்க கட்சியை சார்ந்த மகளிர் அணியை சார்ந்த நிர்வாகிகள் தமிழ்நாடு முழுவதும் பொதுமக்களை சந்தித்து இந்த கடிதத்தை கொடுத்தாங்க. அப்போ இந்த வைஷ்ணவி நீங்க சொல்ற இந்த சகோதரியும் கோயம்புத்தூர்ல கொடுத்துருக்குறாங்க போல.
ஆ,
கொடுத்துட்டு பத்திரிகையாளர்கள்லாம் சந்திச்சு அவங்க பேசுனாங்க பேசுனாங்க.
செய்தியாளர் சந்திப்பு நடத்திருக்காங்க.
அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யூடியூப் சேனல்ல பேசுறாங்க, இந்த மாதிரி தலைவர் வந்து வந்து நேரடியாக எனக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசினாரு, நீங்க நல்லா பேசுறீங்க, தொடர்ந்து நல்லா சிறப்பாக பண்ணுங்க, விரைவில் உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சகோதரி பேசிய வீடியோ இருக்கு யூடியூப்ல.
ஓகே ஓகே
ஆனா விசாரித்து பார்க்கும்போது தலைவர் போனே பேசல. அப்ப புரியுதுங்களா அவங்க எதற்காக வந்தாங்க, எதற்காக போனாங்க என்று உங்களுக்கு இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்றேன்.
ஓகே.
ஏதோ ஒரு தேவைக்காக வந்திருக்கிறாங்க, ஒரு பொறுப்பை தேடி வந்திருக்கிறாங்க. அந்த பொறுப்பு கிடைக்கவில்லை என்பதற்காக கட்சியின் மீதும் எங்கள் மாவட்ட செயலாளர் மீதும் அவதூறை அள்ளி போட்டுட்டு அவங்க போறாங்க. நஷ்டம் யாருக்கு? அவங்களுக்கு தான், எங்களுக்கு கிடையாது. போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும். எங்களுடைய பணி என்பது மக்களுக்கான பணி, அதை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே தான் இருப்போம். அந்த சகோதரி வந்து எங்கிருந்தாலும் நலமுடனும் சிறப்புடனும் இருக்கட்டும். வாழ்த்துக்கள்.
கோவையில் வந்து விஜய் அவர்கள் ரோட் ஷோ நடத்தினாரு. அதற்கு அடுத்ததாக பல அறிக்கைகள்லாம் வெளியிட்டிருந்தாரு. குறிப்பா கட்சி தொண்டர்கள் கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டோடு எல்லாம் இருக்கீங்க, ஆனா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிசிப்ளினோட இருங்க அப்படிங்கிறது அறிக்கை வெளியிட்டிருந்தாரு.
இல்ல ஒரு இல்ல ஒரு விஷயத்த இல்ல இல்ல இருங்க இருங்க இல்ல ஒரு விஷயத்த நான் சொல்லிடுறேன். இல்ல ஒரு விஷயத்த நான் சொல்லிடுறேன். கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ பண்ணாரு, மதுரையில ரோட் ஷோ பண்ணாரு அப்படின்னா நாங்க ஏதோ ரோட் ஷோ பண்றதுக்குன்னு திட்டமிட்டோம், ரோட் ஷோ நடத்துவதற்கு நாங்க அனுமதி கேட்டோம் அப்படின்ற மாதிரி நீங்க அந்த ஒரு நரேட்டிவ் செட் பண்றீங்க. ரோட் ஷோ என்பது எங்களுடைய திட்டமிடலே கிடையாது. தலைவர் அவர்கள் வந்து அந்த பூத்து கமிட்டி கருத்தரங்கத்திற்கு கோயம்புத்தூருக்கு போறாங்க, இருபத்தி ஆறாம் தேதி போறாங்க. அந்த தகவலை கேள்விப்பட்டு கொங்கு மண்டலத்தை சார்ந்த தோழர்கள், தாய்மார்கள், பெண்கள், பொதுமக்கள் எல்லோரும் தளபதி அவர்கள் நம்ம மண்ணுக்கு வராரு, அவரை நம்ம வரவேற்போம் என்று தன்னியல்பாக குடும்பம் குடும்பமாக வந்து வரவேற்றாங்க. அப்ப அப்படி வந்த மக்களை எங்க தலைவர் வந்து பார்க்கணும்ல, அவர்களுக்கு வணக்கம் வைக்கணும்ல, கையசைக்கணும்ல, அதை தான் செஞ்சார். இப்ப எங்க தலைவர் வந்து நான் சந்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த கூட்டம்லாம் கலைஞ்சிருக்குமா?
கலைஞ்சிருக்காது. அப்போ ஒரு அன்பை வெளிப்பா வெளிப்படுத்தும் விதமாக எங்க தலைவர் அவர்கள் வந்து அந்த வேனின் மீது ஏறி நின்று எல்லாருக்கும் வணக்கம் செய்து தான் செய்து கொண்டு போனாரு. அதே போன்றுதான் மதுரைக்கு கொடைக்கானலுக்கு படப்பிடிப்புக்காக செல்றாரு. கட்சி நிகழ்ச்சி கிடையாது, மதுரை வழியாக கொடைக்கானலுக்கு போறாரு. இதை கேள்விப்பட்டு மதுரை மக்கள் எல்லோரும் தன்னியல்பாக வந்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துறாங்க. அதை வந்து எங்க தலைவர் திருப்பி அந்த அன்பை மக்களிடம் வெளிக்காட்டுறாரு. அது வந்து ஒரு இயல்பாக நடந்த ஒரு நிகழ்வு தானே தவிர இது திட்டமிட்டு road show road show road ஷோன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அது நாங்க திட்டமிடவும் இல்லை, அது இயல்பாக நடக்குது. கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்தை எங்க தலைவர் வந்து பார்க்கிறாரு. எப்படி பார்க்க முடியும்? நேரடியாக போய் நடந்து சென்று பார்க்க முடியாது, கட்டுக்கடங்காத கூட்டம். அப்போ ஒரு வாகனத்தின் மீது ஏறி நின்று அந்த மக்களுக்கு வந்து அன்பை வெளிப்படுத்தணும். அந்த அடிப்படையில் தான் அவர் பண்றாரே தவிர இது ரோட் ஷோ பண்றாரு ரோட் ஷோ பண்றாருன்ற அந்த நரேட்டிவ் நீங்க செட் பண்ணாதீங்க. நாங்க வந்து ரோட் ஷோ நடத்தணும் அப்படின்னு எந்த இடத்துலையும் நாங்கள் திட்டமிடலை, எந்த இடத்துலையும் நாங்கள் வந்து காவல்துறையோட வந்து அனுமதி கடிதமும் நாங்கள் கொடுக்கல. அது இயல்பாக நடக்குது. புரியுதுங்களா?
கோவையில் இந்த சம்பவத்துக்கு பிறகு வந்து அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருந்தாரு தவெக தலைவர் விஜய் அவர்கள். அதிலும் குறிப்பா என்ன சொன்னார்னா, கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டோடு இருக்கீங்க, அதே சமயம் டிசிப்ளின் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாரு. நீங்க இது மாதிரி பைக்கில் வர்றது இது மாதிரிலாம் ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு, இதெல்லாம் வந்து நீங்க தவிர்க்கணும்னு சொன்னாரு. இப்போ மதுரையிலேயே அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது விஜய் பேச்சை வந்து கட்சியினர் வந்து மதிக்கிறது இல்லையா?
அப்படி கிடையாதுங்க. இது வந்து அன்பால் சேர்ந்த கூட்டங்க. முப்பது ஆண்டுகளாக அவர் வந்து சேர்த்து வைத்த ஒரு பெரும் கூட்டம் வந்து அன்பால் ஈர்க்கப்பட்ட ஒரு கூட்டம், அன்பால் உருவாக்கப்பட்ட சாம்ராஜ்யம். சரிங்களா? தளபதி அவர்களுடைய ஒற்றை சொல்லுக்காக கட்டுப்படக்கூடிய பெரும் மக்கள் கூட்டம் தான் தளபதியின் பின்னாடி இருந்த அந்த கூட்டம்.
இல்ல அந்த சொல்லுக்கு வந்து கட்சி தொண்டர்கள் கட்டுப்படலையோ அப்படின்னு தானே தோணுது மதுரையில் நடந்த சம்பவம் எல்லாம் பார்க்கும்போது.
கட் ஏங்க கட்டுப்பட்டு கொண்டு தாங்க இருக்கிறாங்க. அதாவது
இல்ல அவ்வளவு செருப்புகள் சிதறி கிடக்குது இல்லையா, பொது சொத்துக்கெல்லாம் சேதம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் சில வீடியோஸ் எல்லாம் வருது, சில போட்டோஸ் வருது.
எந்த இருங்க, எந்த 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 பொது சொத்துக்கள் சேதமடைந்தது? ஏதாவது ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, ஆதாரத்தோட நிரூபிங்க. ஏதாவது காவல்துறை வாகனம் உடைக்கப்பட்டதா? அரசு பேருந்து ஏதாவது உடைக்கப்பட்டதா? விமான நிலையத்தில் ஏதாவது அரசினுடைய பொருள் உடைக்கப்பட்டதா? ஏதாவது ஒரு ஆதாரத்தை நீங்க இப்ப நீங்க காட்டுறீங்க என்கிட்ட. நீங்க சொன்னீங்கல்ல பொது சொத்துக்கள் சேதமடைந்தது,
இல்ல கோவையில விமான நிலையத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த தூண் வந்து கொஞ்சம் ஷேக் ஆனது அதெல்லாம் வந்து காட்டுறாங்க.
ஆதாரத்தை காட்டுங்க, ஆதாரத்தை காட்டுங்க. எந்த எந்த இடத்துல உடைச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க.
அது செய்தியாவே வெளி வந்துச்சு பிரதர்.
நீங்க எப் எங்களை வந்து நீங்க தவறா சித்தரிக்காதீங்க, சரிங்களா? மதுரையில அவ்வளவு பெரிய கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம், பெரும் மக்கள் கூட்டம். ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததா? ஏதாவது பொதுமக்களுக்கு ஏதாவது ஒரு இடையூறு ஏற்பட்டதா? ஏதாவது சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டதா? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. எங்க தலைவருடைய சொல்லை கேட்டு கண்ணியத்தோடு நடந்து கொள்றாங்க. சில தோழர்கள் வரம்பு மீறி இந்த பைக்ல செல்றது, மேன் வேன் மேல குதிக்கிறது, ஹெல்மெட் போடாம போறது,
இல்ல விஜய் சார் போன அந்த வேன் முன்னாடி அந்த முகப்புல லைட்டா பேர்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தோமே.
அது கூட்ட நெரிசலுங்க. கூட்ட நெரிசலினால் அந்த இடத்துல வண்டியில வந்து ஒரு சிறு சிராய்ப்பு ஏற்பட்டது, பேரிகார்டு கீழே விழுந்ததே தவிர எந்த இடத்துல பொது சொத்தை நாங்கள் சேதைப்படுத்தினோம் மட்டும் நீங்க சொல்லுங்க.
எந்த இடத்துல நாங்க பண்ணோம்? அப்ப நீங்க இது போன்ற ஒரு பொய்யான ஒரு செய்திகளை கட்டமைக்க வேணாம்னு நாங்க பணிவன்போடு நம்ம சொல்லிக்கிறோம். அன்பால் ஈர்க்கப்பட்ட கூட்டங்க. திமுக மாதிரி நாங்க காசு கொடுத்தா கூட்டுறோம். ஆயிரம் ரூபாய்க்கும் ஐநூறு ரூபாய்க்கும் காசு கொடுத்து நாங்க கூட்டுறோமா? சாப்பாட்டை கொடுத்து நாங்க கூட்டத்தை கூட்டுறோமா? சாராயத்தை கொடுத்து நாங்க கூட்டத்தை கூட்டுறோமா? கிடையாது. ஒரு அன்பு சாம்ராஜ்யத்தை எங்க தலைவர் உருவாக்கி வச்சிருக்கிறார். எங்க தலைவர் வந்து ஒரு விஷயத்த சொன்னார்னா அதை கேட்கக்கூடியவர் தான் எங்களுடைய எங்களுடைய தோழர்கள். சில பேர் அன்பின் மிகுதியில என்ன பண்றதுன்னு தெரியாம சில தவறான விஷயங்களை பண்றாங்க. அதை நாங்க ஏற்றுக்கொள்றோம். நாங்க எதுவுமே பண்ணலன்னு நாங்க சொல்லல.
இல்ல, சென்னையிலேயே விஜய் சார் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்துட்டு போறாரு.
அது
மதுரையில நான் பேச முடியுமான்னு தெரியல.
அந்த பத்திரிகையாளர்
ஆனா அதே சமயம் தயவு செய்து யாரும் பின்னாடி ஃபாலோ பண்ணி வர வேணாம். நான் வந்து ஷூட்டிங்காக நான் வந்து கொடைக்கானல் வந்து போறேன்.
இல்ல அந்த
அங்க இருக்கக்கூடிய தோழர்களும் தோழிகளும் நண்பர்களும் நண்பிகளும் வந்து அவங்க அவங்க வீட்டுக்கு போங்க அப்படிங்கிறதுல வந்து ஒரு வீடியோலாம் கொடுத்துட்டு தான் போறாரு பிரஸ் மீட்.
அந்த பத்திரிகையாளரை சந்தித்த பிறகுதான் வந்து மதுரையில் கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருந்தது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பையும் எங்க தலைவர் செய்யாமல் இருந்திருந்தால் மதுரையில் மிகப்பெரிய கூட்டம், மக்கள் கூட்டம் கூடியிருக்கும்.
சரி, நான் கேட்கறது என்னன்னா, விஜய் சார் மதுரைக்கு போறாரு, ஷூட்டிங்காக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவல் வந்து எப்படி கசிஞ்சது கட்சி தொண்டர்களுக்கு?
அதாவது வந்து அவர் வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், சரிங்களா? அவரை வந்து கண்காணிப்பதற்கென்று உளவுத்துறைகள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறாங்க, காவல்துறைகள் கண்காணித்துக் கொண்டிருக்காங்க. ஏன் உளவுத்துறையை இந்த செய்தியை வெளியிட்டிருக்கலாம்?
இல்ல, இதுக்கு முன்னாடி எத்தனையோ திரைப்படங்கள்ல வந்து விஜய் சார் வந்து தமிழ்நாடு முழுக்க நிறைய இடங்களுக்கு ஷூட்டிங் எல்லாம் போயிருக்கிறாரு.
ஏங்க இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி உளவுத்துறை எங்களுக்கு ஏங்க இதுக்கு இதுக்கு முன்னாடி ஏங்க இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி
லியோ படம், கோட் படம், இன்னும் பல படங்களுக்கு வந்து வெளியெல்லாம் ஷூட்டிங் போயிருக்காரு. நான் நான் சொல்றேன்னா அப்பெல்லாம் வந்து விஜய் சாருடைய அந்த பயண திட்டம் என்பது வெளியே கசியப்படப்படல. இப்ப எப்படி கசிஞ்சது அப்படிங்கறது என்னுடைய கேள்வி.
ஏங்க இப்ப அரசியல் கட்சி தலைவருங்க, திமுக என்கின்ற ஒரு ஆற ஆலமரத்தை வீழ்த்தக்கூடிய ஒரு மக்கள் தலைவரா வராருங்க. திமுக ஆட்சியை வீழ்த்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு கரிஸ்மாட்டிக் லீடரா வராருங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் உளவுத்துறை அவரை கண்காணித்துக் கொண்டிருக்கு. மாநில உளவுத்துறை, ஒன்றிய உளவுத்துறை கண்காணித்துக் கொண்டிருக்கு. அதனால தலைவர் அவர்கள் எங்க போனாலும் உடனுக்குடன் செய்தி வந்து சேர்ந்து கொண்டேதான் இருக்கும். அந்த அடிப்படையில பத்திரிகை மூலமாக இந்த செய்தியை பரவ விட்டு அங்க வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்ட வைத்து அங்க ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தி எங்க தலைவர் மீதும் எங்க கட்சியின் மீதும் ஒரு களங்கத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த திமுக செய்கின்ற ஒரு சூழ்ச்சி வேலையா நீங்க பாருங்க. ஆனா எங்களுடைய தோழர்கள் வந்து கொள்கையாலும் என்ன அசம்பாவிதங்கள் நடந்துச்சுங்க?
சார், விஜய் சாரை சுத்தி இப்ப ஒய்ஃபையும் பாதுகாப்பு இருக்காங்களே சார்.
நீங்க அதை சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. அவ்வளவு பெரும் கூட்டம், அவ்வளவு பெரிய கூட்டம் வந்துச்சுல, இந்த கூட்டத்தினால் ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? ஏதாவது ஏதாவது ஒரு சாதி சண்டை, ஏதாவது ஒரு மத சண்டை, ஏதாவது ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை?
இல்ல, திடீர்னு வேன்ல இருந்தா பசங்க குடிச்சிடுறாங்க.
அன்பின் மிகுதிங்க, அது போக போக சரி பண்ணிப்பாங்க எல்லாருமே. அதுக்கு தானே ஒழுங்கு நடவடிக்கை குழு என்று ஒரு குழு உருவாக்கப்பட்டிருக்கு.
இல்ல, விஜய் சாரும் அன்பா தானே சொல்றாரு, அதை ஏன் தொண்டர்கள் கேட்க மாட்டேன்றாங்க அப்படிங்கறது கேள்வி.
படிப்படியா கேட்டுப்பாங்க. இவ்வளவு கேக்குறீங்களே நீங்க. கள்ளக்குறிச்சியில திமுக நடத்தின ஒரு கூட்டத்துல பீர் பாட்டில அடுக்கி வச்சிருக்கானே, அதை கேட்டீங்களா நீங்க? கேளுங்க, ஒரு திமுக நிர்வாகி கூப்பிட்டு கேளுங்க. ஒரு பொது இடத்துல பீர் குடிக்கலாமா? அஃபென்ஸ் தானே அது. கட்சி நிகழ்வுல தண்ணி பாட்டில் வைக்க வேண்டிய இடத்துல பீர் பாட்டில வச்சிருக்காங்கன்னா இது திராவிட மாடலா பீர் மாடலா? இது குறித்து கேள்வி கேளுங்க. சட்டம் ஒழுங்கு காரி துப்புறாங்களே மக்கள் எல்லாரும் சேர்ந்து, கேவலமா இருக்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியா இருக்க, அது குறித்து கேளுங்க. ஆட்சியில யாருங்க இருக்கிறா?
திமுக தானே இருக்கு. திமுக நிர்வாகியினால் பல பேர் பல தொல்லைகளுக்கு உள்ளாகிறாங்களா இல்லையா? அது குறித்து பேசுங்க. அண்ணா நகர்ல பத்து வயது சிறுமி பாலியல் ரீதியா மிகப்பெரிய கொடுமைக்கு உள்ளானாங்களே, அது குறித்து கேள்வி கேளுங்க. அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் என்ன ஆனதுன்று அது குறித்து கேளுங்க. வேங்கைவயல் பிரச்சனை என்ன ஆனதுன்னு கேளுங்க. பரந்தூர்ல விவசாயிகள் ஆயிரம் நாட்களை கடந்து இன்னும் போராடிட்டு இருக்காங்களே, அது குறித்து கேள்வி கேளுங்க. மாற்றுத்திறனாளிகள் போராடி கொண்டிருக்காங்களே ஊதிய உயர்வுக்காக, அது குறித்து கேள்வி கேளுங்க. அரசு ஊழியர்கள் போராடிட்டு இருக்கிறாங்களே, பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்களே, அங்கன்வாடி ஊழியர்கள் இன்னைக்கு போராடினாங்களே, அது குறித்து கேளுங்க, அது குறித்து பேசுங்க. எங்க நிர்வாகிகள் வந்து மரத்துல இருந்து குதிச்சிட்டாங்க, வேன்ல இருந்து கீழே குதிச்சிட்டாங்க, பைக்ல போனாங்கன்னு இவ்வளவு ஆக்ரோஷமா கேள்வி கேட்கிற நீங்க, மக்கள் போராடுறாங்களே இது குறித்து ஏன் திமுக வாய் திறக்காம இருக்கு, இது குறித்து ஏன் பேசாம இருக்கிறாங்க கேளுங்க. ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை மின் கணக்கீடு முறையை மாதம் ஒரு முறை நாங்க பண்ணுவோம்னு சொன்னாங்களா இல்லையா? ஏன் பண்ணல? சட்டமன்ற கூட்டத்தோட ஏன் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணாம இருக்கீங்க? கூட்டணி இருக்கின்ற கூட்டணி கட்சிகளை முடக்கக்கூடிய வேலை செய்யறாங்களா இல்லையா? ஒரு போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன். இன்னைக்கு அண்ணா நகர்ல போராட்டங்க எங்க கட்சி சார்பா. பள்ளிக்கூடம் இருக்கு, மருத்துவமனை இருக்கு, கோயில் இருக்கு, கோயில் இருக்குங்க.
இல்ல அடுத்து நான் கேள்வி அதுக்கு தான் அங்க வரேன், அங்கதான் வரேன்.
அது பக்கத்துல டாஸ்மார்க் இருக்குங்க. ஆறு மணிக்கு மேல சட்டவிரோத சம்பவங்கள் நடக்குதுங்க, பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுதுங்க.
இல்ல அடுத்த கேள்வி நான் அதான் வச்சிருக்கேன்.
அந்த தொகுதியை சார்ந்த அண்ணா நகர் தொகுதியை சார்ந்த மக்கள் பல கட்சிகளிடம் கோரிக்கை மனு கொடுத்து யாரும் எந்த நடவடிக்கை எடுக்காதனால் எங்க கட்சி நிர்வாகிகளை சந்தித்து இந்த கடையை இழுத்து மூடணுங்க, இந்த டாஸ்மார்க் கடையை இழுத்து மூடணும், இந்த கடை இருக்கிறதுனால ஏகப்பட்ட பிரச்சனை வருது, நீங்க அதுக்கு உங்க உங்க கட்சி சார்பாக நடவடிக்கை எடுங்க என்று சொன்னவுடன் எங்க கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் எல்லோரும் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம், காவல்துறையிடமும் அனுமதி கேட்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கோங்க, ஒரு பத்து நிமிஷமா ஒரு பதினஞ்சு நிமிஷமா நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கோங்கன்னு வாய்மொழியாக அனுமதி கொடுக்குறாங்க. அங்க ஆர்ப்பாட்ட காலத்துக்கு வந்தா போராட விடாமல் தடுக்கிறீங்க. அப்ப நான் என்ன சொல்றேமா, அங்க வந்து மாணவர்கள் படிக்கவா குடிக்கவா? இந்த திராவிட மாடல் அரசாங்கம் சொல்ல சொல்லுங்க. ஸ்கூல் பக்கத்துல டாஸ்மார்க் இருக்கு, இருக்கலாமா? இது குறித்து பேசுங்க பிரதர். நீங்க ஒன்ன மரத்துல இருந்து குதிச்சதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. அதனால வந்து மக்கள் விரோத செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்காகத்தான் மக்கள் அவ்வளவு பெரிய கூட்டம். மதுரையில ஏங்க அவ்வளவு பெரிய கூட்டம், தண்ணி இயல்பாக காசு கொடுக்காம அவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்ட முடியுமா யாராவது இந்த இன்றைய காலகட்டத்துல முடியுமா? எங்க தலைவருக்காக அவ்வளவு பெரிய கூட்டம் வருது. கோயம்புத்தூர்ல அவ்வளவு பெரிய கூட்டம் வருது. எதற்காக வருதுன்னா, இந்த மக்கள் கூட்டம் எல்லாம் ஒரு செய்தியை இந்த திமுக அரசுக்கு சொல்றாங்க. உங்களுடைய ஆட்சி ஊழல் ஆட்சியாக இருக்கு, மக்கள் விரோத ஆட்சியாக இருக்கு, பாசிச ஆட்சியாக இருக்கு, பொய் சொல்லக்கூடிய ஆட்சியாக இருக்கு, மக்களை ஏமாற்றக்கூடிய ஆட்சியாக இருக்கு, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து நாலு வருஷமா நீங்க எங்களை ஏமாத்திட்டீங்க. உங்களுடைய ஆட்சிக்கு முடிவுரை எழுதுவதற்காக வெற்றி தலைவர் தளபதியின் பின்னால் நாங்கள் நிற்கிறோம் என்பதை பிரகடனப்படுத்துகிறது இந்த மக்கள் கூட்டம் எல்லாமே. எந்த இடத்துலயும் பத்து பைசா காசு நாங்க கொடுக்கலங்க. எங்க தலைவர் வரார் என்கின்ற செய்தியை கேட்டு தன்னியல்பாக இவ்வளவு பெரிய கூட்டம் வருதுன்னா, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு எங்க வெற்றி தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுக்கு தான் இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் வருது.
புரியுதுங்களா? சும்மா சாதாரணமாலாம் வரமாட்டாங்க, சாதாரணமாலாம் யாரையும் கொண்டாடிட மாட்டாங்க. எவ்வளவு பேர் சினிமால நடிச்சிருக்காங்க, எல்லாருக்கும் இப்படி கூட்டம் வந்துருமா? இப்ப ஐயா கமலஹாசன் அவர்கள் போனா இதே மாதிரி கூட்டம் வருமா? உதயநிதி ஸ்டாலின் அவர் கூட தான் சினிமாவில் நடிச்சிருக்காரு, அவரும் நடிகர் தான். அவர் போனா இப்படி கூட்டம் வருமா? போனார்ல கோயம்புத்தூருக்கு, என்ன நடந்துச்சு? எதுக்கு போனாரு? எங்க தலைவர் போனோன்னா அங்க மக்கள் பயங்கர வரவேற்பு கொடுத்தோன்னா இவரு மாத்துறவங்க மாத்துவாங்க.
இல்ல கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ஐயா எம்ஜிஆர் அவர்கள் மாத்தலையா? ஐயா எம்ஜிஆர் அவர்களை சந்திப்பதற்காக, எம்ஜிஆர் அவர்களை பார்ப்பதற்காக இது போன்று மக்கள் திரள் கூட்டம் வருகின்ற பொழுது இதே திமுக என்ன சொன்னது? எம்ஜிஆர் நடிகர், இவர் பின்னாடி வர்றவங்களெல்லாம் ரசிகர் கூட்டம், இதே போன்று தானே நீங்க விமர்சிச்சீங்க. கடைசியில் அந்த எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுகக்கு தொடர்ந்து மூன்று ஆட்சி முற்றுப்புள்ளி வச்சாரா இல்லையா? மாத்துறாங்க, மாத்தக்கூடிய வேலைகள் தானே நடந்துகிட்டு இருக்கு.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து உங்களுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.